மகாபாரத போரை பத்தியும் அதனால ஏற்பட்ட அழிவை பத்தியும் நமக்கு நல்லாவே தெரியும். குரு வம்சமே அழிஞ்சு கிட்டத்தட்ட பூமியினுடைய மக்கள் தொகைய பாதியா குறைச்ச மகாபாரத போருக்கு காரணமா இருந்தது சகுனிதான் அப்படின்னு நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா உண்மை அது கிடையாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்துல போருக்கு காரணமா அமைஞ்சாங்க. அதுல ரொம்ப முக்கியமானவர் கங்கை மைந்தர் பீஷ்மர் தான். உண்மையில மகாபாரத போருக்கு முழு காரணமும் பீஷ்மர் தான். மகாபாரத போர் ஒரு சங்கிலி தொடரா பல சம்பவங்கள்ல நீச்சியா நடந்துச்சு. இந்த வினைய முதல்ல விதைச்சது பிதாமகர் பீஷ்மர் தான். குரு வம்சத்தை காப்பேன்னு சபதம் எடுத்த பீஷ்மர் கடைசியில அதன் அழிவுக்கு அவரே காரணமா அமைஞ்சாரு. பீஷ்மருடைய உண்மையான பெயர் தேவரதன். அவர் சாந்தனு மன்னனுக்கும் புனித கங்கைக்கும் மகனா பிறந்தாரு. பீஷ்மர் போர்க்கலைகளையும் வித்தைகளையும் பரசுராமர் கிட்ட இருந்து பயின்றாரு. தேவரதன் தன் குழந்தை பருவம் முழுவதும் தன் தாயான கங்கையின் அரவணைப்பில் தான் வாழ்ந்து வந்தாரு. பருவ வயதை எட்டியதற்கு அப்புறம் தான் தன் தந்தையான சாந்தனு மன்னன் கிட்ட வந்தாரு. பீஷ்மருடைய வாழ்க்கையை மட்டும் இல்லாம மகாபாரத போருக்கே காரணமா இருந்தது பீஷ்மர் எடுத்த 2 சபதம் தான். தன் தந்தைக்கு அவர் விரும்பிய மீனவ பெண்ணான சத்தியவதியை மணம் முடிச்சு வைக்க தன் வாழ்நாள் முழுவதும் பிரம்மச்சாரியத்தை கடைபிடிப்பேன் அப்படின்னு சபதம் எடுத்தாரு. மேலும் குருவம்சத்தை காக்க அதன் அரியணையில யார் அமர்ந்தாலும் அவங்களுக்கு விசுவாசமா இருப்பேன் அப்படின்னு சொல்லி சபதம் எடுத்தாரு. தனக்காக மகன் செய்த தியாகத்தை பார்த்து கண் கலங்கிய சாந்தனு மன்னன் தேவவிரதனுக்கு அவர் விரும்பும் நேரத்துலதான் மரணம் வரும் அப்படின்ற வரத்தை கொடுக்கிறாரு. அதுக்கு அப்புறம்தான் அவர் பீஷ்மர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டாரு. சாந்தனு மன்னன் இறந்ததுக்கு அப்புறம் அவர் மகன் விசித்திர வீரியன் அரியணை ஏறினாரு. பீஷ்மர் அவருடைய சார்பா நாட்டை பராமரிச்சுக்கிட்டு வந்தாரு. ஆனா விசித்திர வீரியன் திருமணமான சில நாட்கள்லயே இறந்துவிட நாடு வாரிசு இல்லாம தவிச்சுது. அப்போ ராஜமாதாவா இருந்த சத்தியவதி பீஷ்மரை திருமணம் செஞ்சுக்கும்படி வற்புறுத்தினாங்க. ஆனா பீஷ்மர் தன்னுடைய சபதத்துல உறுதியா இருந்துட்டாரு. விசித்திர வீரியனுக்காக அவர் சுயம்வரத்துல இருந்து கவர்ந்து வந்த பெண்கள்ல ஒருவரான அம்பை தான் பின்னால சிகண்டனியா பிறந்து பீஷ்மருடைய மரணத்துக்கு காரணமா அமைஞ்சாங்க. இப்படியாக பீஷ்மர் ஏற்ற சபதமே பின்னால அவருடைய உயிரை பறிச்சிருச்சு. மகாபாரத போருக்கு முழு முதற் காரணம் அப்படின்னு சொல்லப்படும் சகுனிய அப்படி மாத்துனதே பீஷ்மர் தான் அப்படின்றதுதான் கசப்பான உண்மை. அதற்கு காரணம் அவர் அஸ்தினாபுரத்தின் அரண்மனையின் மேல் வைத்திருந்த விசுவாசம். கண் தெரியாத திருதராஷ்டிரனுக்கு மணம் முடிக்க காந்தார நாட்டு மன்னன் சுபலனின் மகள் காந்தாரிய பெண் கேட்டு போனாரு பீஷ்மர். கண் தெரியாத மாப்பிள்ளைக்கு பெண் கொடுக்க விருப்பம் இல்லைனாலும் பீஷ்மர் மேல் உள்ள பயத்தால காந்தாரிய கட்டாயப்படுத்தி திருமணத்துக்கு ஒப்புக்கொள்ள வச்சாங்க.
தன் சகோதரி மேல் அளவற்ற பாசம் வச்சிருந்த சகுனியால இதை தடுக்க இயலாம மனசுக்குள்ளேயே வெம்பினாரு. காந்தாரி மனம் முடிச்சு அஸ்தினாபுரத்துக்கு போனதுக்கு அப்புறம்தான் அவங்களுக்கு ஏற்கனவே முதல் திருமணம் முடிஞ்சிருச்சு அப்படின்றத தன் ஒற்றர்கள் மூலமா பீஷ்மர் அறிகிறாரு. இத தெரிஞ்சு கடும் கோபமுற்ற பீஷ்மர் காந்தாரிய சொற்களால தொலைக்கிறாரு. காந்தாரியுடைய ஜாதகத்தின்படி அவருடைய கணவன் விரைவில் இறந்துருவாங்க அப்படின்றதுனால ஒரு ஆட்டோட திருமணம் நடத்தி அந்த ஆட்டை கொன்னுறாங்க. அதனால அந்த ஆடுதான் காந்தாரியுடைய முதல் கணவன். இத மறைச்சு காந்தாரிய அஸ்தினாபுரத்தின் மருமகளா ஆக்கியதற்கு காந்தார நாட்டை நிர்மூலமாக்குறாரு பீஷ்மர். சகுனி அவருடைய தந்தை மற்றும் சகோதரர்களை கொல்ல நினைச்ச பீஷ்மர் ஒரு வம்சத்தையே அழிக்கிறது அரியணைக்கு நல்லதல்லன்னு ஜோதிடர்கள் சொன்னதுனால அவங்கள சிறையில தள்ளி தினமும் ஒரு கவளம் சாப்பாடும் ஒரு குடுவை நீரும் கொடுக்கும்படி உத்தரவிடுறாரு. அந்த உணவிற்காக அவங்களுக்குள்ள அடிச்சுக்கிட்டு சாகட்டும்னு விட்டுட்டாரு. ஆனா தங்களுக்கு நேர்ந்த அவமானத்துக்காக பழிவாங்க நினைச்ச சுபலன் அந்த உணவை சகுனிக்கு மட்டும் கொடுத்து உயிர் வாழ செய்யறாரு. ஏன்னா அஸ்தினாபுரத்தை அழிக்க, குறிப்பா பீஷ்மரை அழிக்க சகுனியுடைய புத்திசாலித்தனத்தால மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்லி நம்பினாரு. தினமும் தன் சொந்தங்கள் தன் கண் முன்னாடியே செத்து மடியறத பார்த்த சகுனி அதுக்கு காரணமான பீஷ்மரை அழிக்க முடிவு செஞ்சாரு. சகுனியுடைய தந்தை சுபலன் இறக்கும் போது சகுனிய கூப்பிட்டு அவருடைய வலதுகால உடைக்கிறாரு. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலையும் பீஷ்மர் நமக்கு செஞ்ச கொடுமை உன்னுடைய நினைவுக்கு வரணும். நான் இறந்ததுக்கு அப்புறம் என்னுடைய எலும்புகளை எடுத்து ஒரு தாயக்கட்டை செஞ்சுக்கோ. அது இருக்கிற வரைக்கும் உன்னை யாருமே வெல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு சுபலன் இறந்துடுறாரு. சிறையை விட்டு வெளியே வந்த சகுனி கௌரவர்களுடைய ஆலோசகரா மாறி பீஷ்மரை அழிக்கும் நாளுக்காக காத்திருந்தாரு. கடைசியில மகாபாரத போரை ஏற்படுத்தி தான் நினைச்சதையும் சாதிச்சாரு. பீஷ்மர் செஞ்ச மிகப்பெரிய தவறுகள்ல ஒண்ணு சூதாட்ட மண்டபத்துல திரௌபதிய காக்காம போனதுதான். எந்த தர்மமும் ஒரு பெண்ணுக்கு அதர்மம் நடக்கும் போது அதை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கணும்னு சொல்லல. ஆனா பீஷ்மர் சூதாட்டத்தின் போது தம் மன்னனுடைய ஆணைக்கு கட்டுப்பட்டு திரௌபதிய கௌரவர்கள் கிட்ட இருந்து பாதுகாக்காம விட்டுட்டாரு. இதுதான் பின்னாடி குரு வம்சத்தையே அழிச்சது. அஸ்தினாபுர அரண்மனைய காப்பேன்னு அவர் எடுத்த சபதம் தான் அதன் அழிவிற்கு காரணமாச்சு. தான் மேற்கொண்ட சபதத்தால தான் வம்ச விருட்சங்கள் தன்னுடைய கண் முன்னாடியே சாய்வதை பார்த்தாரு பீஷ்மர். கடைசியில தம் பேரன்கள் கையாலேயே அம்பு படுக்கையில வீழ்த்தப்பட்டாரு. போர் முடிஞ்சு 54 நாட்களுக்கு பிறகு அவர் உயிர் உலகை விட்டு பிரிஞ்சது. ஒருத்தன் எவ்வளவுதான் திறமைசாலியா இருந்தாலும் தர்மத்தை கடைபிடிச்சவனா இருந்தாலும் தான் கொண்ட தர்மத்துக்காக பிற உயிர்களை துன்புறுத்துபவன் நிலை என்னவாகும் அப்படின்றதுக்கு பீஷ்மரே சிறந்த உதாரணம். வேறொரு கதையுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஸ்ரீ.